அதே நான் என் தம்பி தங்கச்சிகள்கிட்ட இது எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொன்னால் அதை போய் அப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. அது உனக்கு பிரச்சனையா? உனக்கு பிரச்சனையா? கட்சியில் வந்து சொல்கிறதான், இரு இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போகிறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்றேன். அவனும் முதல்ல அனுப்பலாலும் சேர்த்துக்கிறணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்கிறேன். அதெல்லாம் வேணாங்க, எங்கள் அண்ணனே அந்த பாடுபடுத்திருக்கியே, என்ன என்ன பாடுபடுத்தியில போகன்றான். அது சும்மா சொல்கிறது தான், செல்லமாக சொல்கிறது தான். நீங்கள் கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறதுங்கிறது நல்லா இருக்காது. வலுக்கட்டாமல் எங்களை கூட்டணி கொண்டு சேர்த்துருச்சுங்கிறத சொல்ல வேண்டியது அந்த கட்சியின் பொதுச் செயலாளர். அவங்க எங்கள் ஐயா சொல்கிறாரா? எங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்களா? அந்த கட்சியில் இருக்கிற செய்தி தொடர்பாளரோ அல்லது மூத்த தலைவரோ, இப்போ எங்கள் அண்ணன் ஜெயக்குமாரோ அல்லது எங்கள் ஐயா எஸ்பி வேலுமணியோ எங்கள் ஐயா செங்கோட்டையனோ ஐயா தம்பித்துரை, அப்படி யாராவது சொல்கிறாங்களா? சொன்னால் நம்ம அப்படி ஓ இப்படி இப்போ கட்டாயப்படுத்திட்டாங்களோ அப்படின்னு. என்னங்கம்மா, தாலியை கட்டும்போது கழுத்தை கழுத்தை காட்டும்போது எந்திரிச்சிருக்கலாம்ல. தாலியை கட்டி எல்லாம் போன பிறகு வட்டாயமாக தாலியை கட்டிட்டானம்மா, இப்போ கட்டும்போது என்னப்பா பண்ணன்னு ஒன்று இருக்குல்ல. அது அது மாதிரி அது நல்லா இல்லை. நீங்களா ஒரு இதில் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல. கூட்டணி சேர்ந்துருக்காங்க. உள்ளாட்சி உள்துறை அமைச்சர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீட்டில் போய் விருந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னத்தையாவது நம்ம இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு புரணி வச்சுட்டு கூடாது, புரணி வச்சுட்டு கூடாது.
சின்னையாவும் பெரியய்யாவும் கொடுத்த துணி ஒரு மோதல் மோதல் போக்கு அவங்க அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது இது எங்கள் சொந்த கட்சி பிரச்சனை. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இருக்கிற பிரச்சனைங்கிறது சின்ன பிரச்சனை, அது பேசி தீர்க்கலாம். அப்படி நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் பொறுப்பேற்று எங்கள் ஐயாட்ட போய் பேசுகிறேன். இப்படி ஒன்றும் இல்லை, அது அது ஒரு சாதாரண மே பதினொன்று நடக்கிற அந்த மாநாட்டில் எல்லாம் சரியாக போயிடும், அதோடு அது முடிஞ்சிடும். சும்மா ஏதாவது அது அதனால ஒரு பிரச்சனை வந்துருமா, அதோடு அவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டு என்ன இது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? கட்சிக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதான், அதுதான் அது பேசி சரி பண்ணி சரி பண்ணிக்கிற முடியும்.
எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் பங்கேற்பீங்களா அந்த மாநாட்டில்?
எதில்
அந்த கட்சியில மாநாட்டில் வந்து அழைப்பு எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, வாழ்த்து வாழ்த்து செய்தி கொடுத்துருக்குது, வாழ்த்து அறிக்கை போடுவோம். நீ வா மாநாட்டுக்குன்னா போவேன். அது எங்கள் ஐயாவை நீ கட்டாயம் வந்து பங்கேறுனா போவேன். நான் அங்கே இருந்து வந்தால் தானே, அதனால் எனக்கு ஒன்றும் அந்த மாநாட்டில் மேடையில் ஏறுறதுலையோ பேசுகிறதுலையோ எனக்கு ஒன்றும் இல்லையே. நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ அது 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 வந்து அது புதுசு ஒன்றும் இல்லை.